பெருசா இருக்கா?
பர்த்டே பேபியா?
யார் இவரா?
59வது வயதை கொண்டாடும்
குமார் அவர்களே.
இதெல்லாம் போடுங்கப்பா கம்யூனிட்டில.
பெரியவங்களுக்கு கொடுங்க.
முருகேசன் சார், கதிரேசன் சார்.
இது Mi3 முருகேசன் ஷூட்டிங்கில் கிளைமேக்ஸ் எடுக்கல, இந்த குடோனில் எடுத்தது. கண்டெய்னர் குடோனில் கிளைமேக்ஸ் ஷூட்டிங் எடுக்கல, Mi3 முருகேசன் ஷூட்டிங்கில் எடுத்த வீடியோ அது. அதில் குமாருங்கிறவருக்கு பர்த்டே. எல்லா ஆர்டிஸ்ட் இருக்காங்க, அனைவரும் பாருங்கள்.
நீங்க போங்க, நான் பிடிச்சிட்டு இருக்கேன்.
அப்படியே அப்படியே
நீங்க போங்க.
வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கு. இவர்தான்
அந்த பெங்களூர், மும்பை, இங்க
ஆ cake cake cake.
Sekar sir, Pooja sir.
ஆ sir அங்க பாருங்க. ஆ right, okay.
அடுத்து முருகேசன் மகளே, முருகேசன் மகளே
பேபி.
Thank you, thank you. Sumathi Joshua அவர்களின் தங்கச்சி,
நீங்க போங்க,
ஜேசுராஜின் தங்கச்சியே.
ஆமா, நைட்டு 11 மணிக்கு பாட்டு போடுவாங்களா, பழைய பாட்டு பேசுவாங்களா, சகா மாதிரி பேசிட்டு.
சரி, நம்ம நண்பர்களையும் கூப்பிடுவோம்.
நல்லா இருக்கும். ஆனால் ஒரு சின்ன இது கொடுங்கண்ணே. Mi3 முருகேசனுக்கு இன்னைக்கு வந்து இதில் வந்து இந்த அண்ணன் பேருனா பர்த்டே கொண்டாடுறவர்
முருகனே, முருகனே, குமார்.
ஒரு சின்ன இது சொல்லுங்கண்ணே. முருகன் உங்களுடைய பர்த்டேவா இன்னைக்கு?
வேற யாருக்கு?
வாங்க
வாங்க பாய், வாங்க வாங்க வாங்க.
அதாவது இன்னைக்கு Mi3 முருகேசனில் ஷூட்டிங்கில் வந்து முருகனுங்கிறவருக்கு பிறந்தநாள் கொண்டாடுறாங்க. அனைவரும் கேக் வெட்டி உற்சாகமாக கொண்டாடுகிறோம். இந்த ஷூட்டிங் வந்து தூத்துக்குடியில் கண்டெய்னர் குடோனில் Mi3 முருகேசனுங்கிற வெப் சீரியல் இது வரையும் வார வாரம் 3 வாரம் ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னும் 2 வாரம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்றைக்கி கிளைமேக்ஸ் சீன் எடுக்கிறோம். அனைவரும் பாருங்கள். இன்றைக்கி லாஸ்ட் நாளுங்களால கேக் வெட்டி மிக பிரம்மாண்டமாக இதில் முருகன்கிற ஒரு பிறந்தநாள் கொண்டாடுறாங்க. ஒரு ஆர்டிஸ்ட்டு முருகன், ஆனந்தராஜ், காசி இவங்கெல்லாம் இதில் ஆர்டிஸ்ட்டு. இந்த படத்தினுடைய டைரக்டர் வந்து கோபி அவர்கள்.
முகத்தை இங்கிட்ட பார்த்து கொடுக்கணுங்க, அங்கிட்டு பார்த்து
இந்த வெப் சீரியல் ரிலீஸ் ஆகிறது வந்து டீ பிரேக்குங்கிற சேனலில் வரும்.
இந்த ஐயா கொடுங்க ஐயா.
அனைவரும் பாருங்கள். வார வாரம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க.
காசிமா.
Thank you, நன்றி.
இந்த முருகன்.